இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வரவேற்பறையில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான அஞ்சு பொருள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
பாத்தீங்கன்னா நிறைய மாற்றத்துக்கு இந்தாங்க உங்க கடையில இருக்கிற பொருளா சொல்றீங்கன்னா, நம்ம கடையில இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலத்தை குறிக்கும். காலம் வந்து நிக்கவே நிக்காது, அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நல்ல காலம் வர்றதும் கெட்ட காலத்தை வராம தடுக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ அந்த வாயை நம்ம கட்டினோம், நம்மளோட செயல்ல நம்ம வேலையை காட்டினோம் அப்படின்னு சொல்லி என்னோட ஆரா பாசிட்டிவா இருக்கு, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட ஆரா நெகட்டிவா இருக்கு. என்னோட ஆரா பாசிட்டிவ் வந்து அவங்களோட நெகட்டிவை வந்து பிரேக் பண்ணி அவங்களையும் பாசிட்டிவா மாத்துதுன்னும் பொழுது என்னோட இதுல இருந்து எனர்ஜி ஃப்ளோ லாஸ் லாஸ் ஆகுது, அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும்.
அவங்களுக்கு போகும், லாஸ் ஆகும், அது அவங்களுக்கு ஆட் ஆயிடும்.
அதுவே அவங்களோட ஆராவும் பாசிட்டிவ், என்னோட ஆராவும் பாசிட்டிவ், அங்க எனர்ஜி ஃப்ளோ ஹையா இருக்கும், பூஸ்டப்பா இருக்கும் எல்லாருமே.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வரவேற்பறையில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான அஞ்சு பொருள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சேனம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. நம்ம வீட்டு வரவேற்பறையில என்ன பொருள் வைக்கணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடியே பதிவு போட்டிருந்தோம். ஸோ இது வந்து நம்ம சொல்லாத ஒரு சில பொருட்கள் வந்து மிஸ் ஆயிருக்கு. ஸோ சொல்லாத பொருட்கள், இந்த பொருட்களை வச்சா நமக்கு நல்ல ஒரு வைப் கிடைக்கும் அப்படின்னா என்ன பொருள்? அஞ்சு பொருள் சொல்லுங்க ஜி.
ஸோ அக்கா கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துடலாம்.
வணக்கம்.
என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் கடையை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. குருவோட அருளால அந்த கேள்விக்கான பதில். ஸோ வீட்டு வரவேற்பறையில நம்ம ஜென்ரலா என்ன பண்ணுவோம்னா, நம்ம வாங்கின அந்த பதக்கங்கள், நம்ம வாங்கின சர்டிஃபிகேட்ஸ், நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்த இந்த மெமரிஸ்க்காக நிறைய போட்டோஸ் எல்லாம் வச்சிருவோம்.
ஃபோட்டோஸு,
ஸோ உள்ள நுழைஞ்சவங்களோட கண்ணு வந்து அப்படியே அப்படியே மேலே அப்படியே பார்க்கும். அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டு அந்த போட்டோ இருக்குன்னா அந்த போட்டோ இது எங்கெங்க எடுத்தது, இதுவா, நானும் எங்க வீட்டில் இருக்கவங்க இப்போதாங்க அந்த ஊட்டிக்கு போயிட்டு எடுத்தோங்க, அங்க கூட இவ்வளோ செலவு அப்படியா அப்படின்னு அவங்க இப்படி சொல்லுவாங்க.
அங்க போனோம், இங்க போனோம்.
அப்ப இந்த ஏங்குறாங்க இல்லையா, அந்த ஏக்க எண்ண அலைகள், அதாவது கண் திருஷ்டி அப்படின்றத நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, ஒருத்தவங்களோட கண்ணு நம்மளை பார்க்கறதுனால தான் நம்மளுக்கு திருஷ்டி தோஷம் வருது அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
ஆமா,
அப்படி இல்லை, ஒருத்தவங்களோட ஆறா இன்னொரு ஆறாவை பாதிக்கிறது தான் கண் திருஷ்டி. இப்ப என்னோட ஆறா பாசிட்டிவா இருக்கு, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட ஆறா நெகட்டிவா இருக்கு. என்னோட ஆறா பாசிட்டிவ் வந்து அவங்களோட நெகட்டிவை வந்து பிரேக் பண்ணி அவங்களையும் பாசிட்டிவா மாத்துதுன்னும் பொழுது என்னோட இதுல இருந்து எனர்ஜி ஃப்ளோ லாஸ் லாஸ் ஆகுது, அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும்.
அவங்களுக்கு போகும், லாஸ் ஆகும். அது அவங்களுக்கு ஆட் ஆயிடும்.
அதுவே அவங்களோட ஆறாவும் பாசிட்டிவ், என்னோட ஆறாவும் பாசிட்டிவ், அங்க எனர்ஜி ஃப்ளோ ஹையா இருக்கும், பூஸ்டப்பா இருக்கும். எல்லாருமே அப்படியே சந்தோஷமா, என்ன இந்த இடமே ஒரே வைபா இருக்கு, நான் வரும்போது ஒரே ஜோஷா இருக்கு அப்படின்லாம் கேட்பாங்க.
எனர்ஜெட்டிக்கா இருக்கும். தீபாவளிக்கு நம்ம இருந்த மாதிரி
அதே மாதிரி அதே ஒரு இடத்துக்கு போகும் பொழுது நானும் வீக்கா இருக்கேன், அவங்களும் வீக்கா இருக்காங்க, ரெண்டு பேரோட இதுனா அந்த இடமே ஒரு இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா துர்சம்பவம் நடத்துற இடத்துல போனீங்கன்னா நம்ம ஆறாலாம் வீக் ஆயிடும், கண்டிப்பா வீக் ஆயிடுவோம். அதே ஒரு கோவில் பூஜை புனஸ்காரங்கள் இல்ல ஒரு திருவிழா இல்ல ஒரு விசேஷமான இடத்துக்கு போனோம்னா ஆறா பூஸ்டப் ஆயிடும். அதே ஒரு சண்டை நடக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா நம்மளோட ஆறா வந்து பலவீனம் அடைகிறோம், அது அக்ரஸிவ் மேனர் இல்லைன்னா பலவீனம் அடைகிறது, இந்த மாதிரி அழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து. ஸோ நம்மளே நம்ம வீட்டில் என்ன பண்ணோம், நம்மளை அறியாமலே நம்மளோட மெமரிஸை வைக்கிறேன்ற பேர்ல, நம்மளோட சாதனைகளை காட்டுறோன்ற பேர்ல இதை நம்ம பண்ணோம். என் வீடு, ஆமா என் வீடு நான் வைப்பேன் உனக்கு என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம், இந்த வீடியோ பார்த்தாலும் கேட்கலாம்.
திருஷ்டியை வந்து நம்மளே தேடிக்கிறோம்.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இந்த விஷயங்களை பிரைவேட் எப்படி வந்து சில ட்ரெஸ்ஸை வந்து வீட்டுக்குள்ளதான் போடணும்னு இருக்கு, சில ட்ரெஸ்ஸை வெளியில போடணும்னு இருக்கு. பாத்ரூம் செப்பல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது பாத்ரூம்குள்ள வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க, வெளியில யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மொமெண்டோ இந்த விஷயம்லாம் நம்மளோட பிரைவேட்டா நமக்குன்னு ஒரு ரூம் இருக்குன்னா அந்த ரூம்ல அழகா செட் பண்ணலாம். இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க இன்னும் மோட்டிவேஷனா.
அப்ப அது பார்க்கும்போது நமக்கு இன்னும் பூஸ்ட் அப் வரும்.
இப்ப இப்ப ஆமா பசங்க படிக்கும்போது கூட இப்போ ஐஏஎஸ் அப்படின்னு போட்டு வைங்கன்னு, எதுக்கு எங்க ஃபியூச்சர்ல ஐஏஎஸ் ஆகுறாங்க அப்படின்னு.
ஆ, நம்ம இதை வாங்கியிருக்கோம்.
ஸோ அது பூஸ்டப்பா
ஆமா, அது போலீஸ் ஆகணும்னா அந்த ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுப்பாங்க.
எடுத்து வைப்பாங்க. அதே போல நம்ம வாங்கின அந்த விஷயங்கள் அந்த போட்டோஸ் ஆல்பமா எடுத்து வைக்கலாம். ஸோ நமக்கு தெரியும் இல்லையா, இவங்க வந்தாங்கன்னா நல்லது நடக்குது, அவங்க கிட்ட காட்டலாம், தப்பு கிடையாது. பெரியவங்க இருக்காங்க, குருமார்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் காட்டலாம். நம்ம பெத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் காட்டலாம். நண்பர்களை கூட சில நண்பர்கள், நான் யாரையும் தவறு சொல்ல, செய்வினையோட மோசமா அந்த கந்திஷ்டி கந்திஷ்டி சொல்றேன் இல்லையா. ஸோ இதை தான் அவங்கள பாதிக்கும். ஸோ இதனால நம்ம வாங்கின அந்த அவார்ட்ஸோ, நம்ம வாங்கின பதக்கங்களோ, இல்லை நம்ம வாங்கின நம்ம போன மெமரிஸோ போட்டோஸோ வீட்டில் மாட்ட வேண்டாம். ஹாலில் வீட்டில் பெட்ரூம்ல வைக்கலாம், இந்த மாதிரிக்கலாம். அடுத்தது ஹாலில் வந்து இந்த வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் விஷயங்களோ இல்லை ஒரு சிங்கம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வைக்காம ராதா கிருஷ்ணா, அதாவது கிருஷ்ணன் நிக்கிற மாதிரியும் ராதா கீழே அடி பணிஞ்ச மாதிரியும் வைக்கலாம். அல்லது கிருஷ்ணன் வந்து தேர் ஓட்டியா இருந்து சாரதியா, அதாவது விஸ்வரூபமா இருக்கணும். தேர் ஓட்டினா ஓட்டக்கூடாது, அந்த தேர்ல ஒரு விஸ்வரூபம் காட்டி அர்ஜுனன் உபதேசம் வாங்குற மாதிரி. ஆனா ஒவ்வொரு நாளுமே நம்ம எல்லார்கிட்ட இருந்து ஒவ்வொரு பாடத்தை தான் கத்துக்கிறோம்.
ஆமா ஆமா.
ஸோ கீதா உபச்சாரம் கூட பாத்தீங்கன்னா எதிரில் வந்து நம்மளோட தாத்தா குரு சொந்த பந்தம் இருக்கு, இவங்களெல்லாம் அழிக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணன் சொல்றாரு, நீயே நிரந்தரம் கிடையாது, உன் உடம்பே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே நான் தான் அப்படின்னு ஒரு உப உபதேசம் கொடுக்குறாரு.
உபதேசம் சொல்றாரு.
அந்த நேரத்துல ஏறுமான்னு கேட்டா கண்டிப்பா ஏறாது. ஆனா அதுலயும் ஏறி அவன் சண்டை போட்டான்.
பண்ணான்.
அதே போல வீட்டுக்குள்ள நுழையிற எந்த ஒரு மனிதரா இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் மாறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோ அந்த சான்சஸ் நம்ம கொடுக்காம இந்த கீதா உபச்சாரம், அதாவது விஸ்வரூபமா இருந்து அடிபணிஞ்சு அந்த உபதேசம் வாங்குற அந்த போட்டோ வைக்கலாம். ஆந்தை விக்கிரகமோ இல்ல ஆந்தை போட்டோவோ இல்ல ஆந்தை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பா வைக்கணும். வீட்டுல வந்து வைக்கக்கூடிய பொருட்கள்னா இது கண்டிப்பா இருக்கணும். அதுவும் ஹால்ல, மெயினா ஹால்ல. அடுத்தது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம அந்த ஃப்ளவர் பாட்டு ஒண்ணு கொடுத்தோம், இந்த பூஜை பண்ணி ஓமா இதுல அது வந்து ஃபிளாஸ், அந்த ஃபிளாஸ்ல வந்து நம்ம வாசனைக்கான விஷயங்கள் தெரிச்சிட்டோம்னா அது ஒருத்தங்களுக்கு ஈர்க்கும்.
ஆமா, ஆமா. அந்த ஹோம இது போட்டு.
ஸோ அந்த இது வைக்கலாம். அப்புறம் வந்து உருளி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பா பாத்திரம் மாதிரி வச்சு தண்ணி ஊற்றி ஃபிளாஸ் வச்சு வைப்பாங்க, அது வரவேற்பறையில் அது கண்டிப்பா வைக்கணும்.
பூவெல்லாம் வச்சு. ஆம்.
இது அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது அந்த வீட்டுல தண்ணி இருக்கணும், இல்ல ஃபிஷ் டேங்க் இருக்கணும்.
ம், ம்.
அவங்க ஒருத்தவங்களோட டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு மீன் வந்து இல்ல நான் மீன் வைக்கல, அந்த ஃபிஷ் டேங்க் என்னால வைக்க முடியலன்னா மீன் இருக்க மாதிரி ஒரு சிலை, மீன் விக்கிரகமோ இல்ல மீன் இது சம்பந்தப்பட்ட இருக்கணும்.
ம், ம். ம். ஃபிஷ் டேங்கோ ஏதோ ஒண்ணு.
அதுக்கு அடுத்தது ஆந்தை விக்கிரகமோ இல்ல ஆந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இல்ல மயில் வால் கிளாக் கூட வைக்கலாம். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், மயில் வால் கிளாக், காளி பாதம் வைக்கலாம்.
ஆமா, மயில் நம்மளே காமிச்சிருக்கோம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றத்துக்கு என்னங்க உங்க கடையில இருக்கிற பொருளா சொல்றீங்கன்னா, நம்ம கடையில இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பொருட்கள் தான். அந்த வகையில இன்னொரு பொருள் இருக்கு. அது என்ன பொருள்னா நம்மளோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய இன்னொரு பொருள், பூஜிக்கப்பட்ட பொருள். நம்ம தீப ஒளி திருநாள் அன்னைக்கு நம்மளோட ஆலயத்துல எல்லாருக்காகவும் பூஜிக்கப்பட்ட ஒரு பொருள்.
அற்புதமான பொருள்.
என்னங்க குபேரன் அப்படின்னா யக்ஷராஜன் தானேங்க. யக்ஷராஜன்னா அவரை ராஜாவா வேலையை பார்க்கலாமே அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு ராஜான்றவர் ராஜாவா உட்கார மாட்டாருங்க. எப்பயுமே ஒரு ஆட்சி நடக்கும் பொழுது அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய நபர் எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்றத ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கணும். இந்த இடத்துல இது நடந்தப்பா உன் பேரு கன்சாமி தானே, உன் புள்ள முனுசாமி தானே அப்படின்ற அளவுக்காவது அது தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே போல குபேரன்ற கூடிய இந்த யக்ஷராஜன் வந்து தவளையின் மேல இருப்பார். இது வந்து மூன்று கால் தவளை சொல்லுவாங்க. மூணு அப்படின்றது வழிகாட்டக்கூடிய ஏணி குரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று தவளை வந்து அதிர்ஷ்ட தவளைன்னு சொல்லுவோம். இந்த அதிர்ஷ்ட தவளை தன்னோட வாயில வந்து பாத்தீங்கன்னா பண காயினை வந்து கொண்டு வரும்.
காயின்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபென்ஷுயில வந்து வரக்கூடியது. இந்த குபேரன் வந்து பண அதாவது தவளை வந்து தாவி தாவி வருமா. எப்பயுமே கால் எடுத்து தான் வைப்போம் நம்ம, இப்படி இது பண்ணுவோம், அடி எடுத்து வச்சு வரணும்.
ஆமா, அடி எடுத்து தான் வைப்போம்.
ஒவ்வொரு அடியும் நம்ம பார்த்து பார்த்து வைக்கணும். பார்க்கறது எல்லாமே நிரந்தரம் கிடையாது, பார்க்கறது எல்லாமே வந்து சாலிட் கிடையாது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு துரியோதனன் வந்து நடந்து போகும்போது தண்ணீர் மாதிரி இருந்துச்சு, ஆனா அது தண்ணீர் கிடையாது.
தண்ணீர் இல்ல.
தண்ணீர் இல்லைன்னு சொல்லி அவன் வெப்பம் துப்புக்குன்னு வந்துருவான். அதுல சிரிச்சதுனால தான் பிரச்சனை வரும்.
நமக்கே தெரியும், காணல் நீர் வெயில் நாள்ல பார்க்கலாம்.
ஆமா, சில நேரங்களில் நம்ம ரோட்ல போகும்போது பாத்தீங்கன்னா அங்க தண்ணி நிக்கிற மாதிரி இருக்கும், வேகமா பார்த்தா அங்க தண்ணியே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இந்த தவளையோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை பாக்குறதுக்கு சின்னதுல குஞ்சு பொரிக்கும் பொழுது அது மீன் குட்டி மாதிரியே இருக்கும். சின்ன வயசுல நம்ம எல்லாரும் மீன் மீன் சொல்லி எடுத்துட்டு வந்து வீட்டுல போட்டுக்கலாம் வச்சிருப்போம். அது பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அப்படியே தவளையா மாறும்.
மாறிடும்.
தவளை தன் வாயால கெடும் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்பவுமே மழை காலத்துல தவளை எல்லாமே கத்திக்கிட்டே இருக்கும், கர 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 கரன்னு கத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா, இங்கதான் நான் இருக்கேன்னு பாம்புக்கு சிக்னல் கொடுக்குற மாதிரி.
பாம்புக்கு சிக்னல் கொடுத்துரும். பாம்புன்றது காலத்தை குறிக்கும். காலம் வந்து நிக்கவே நிக்காது, அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நல்ல காலம் வர்றதும் கெட்ட காலத்தை வராம தடுக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ அந்த வாயை நம்ம கட்டினோம், நம்மளோட செயல்ல நம்ம வேலையை காட்டினோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வாழ்க்கை செழுமையா இருக்கும். அதனால
அதனாலதான் இந்த தவளைக்கு கூட வாயில அந்த காயின் இருக்கும்.
காயின் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடிய ஹால்ல இருக்கக்கூடிய நபர்கள் வரவங்க யாருமே நல்லதாவே இது வரைக்கும் நான் பேசி பார்த்ததே இல்லைங்க. ஓப்பனா சொல்லணும், எங்க வீட்டுல ஒரே கஷ்டங்க, என் மருமக சரியில்லை, என் பையன் சரியில்லை, எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் சரியில்லை.
அக்கம் பக்கத்து வீட்டுல இருந்து வந்தா கூட ஏதோ ஒரு அவங்க கஷ்டத்தை ஷேர் பண்றேன்னு நம்ம இடத்துல சொல்லிடுவாங்க.
ஆமா, அவங்க கஷ்டமோ இல்ல ஏதோ ஒரு சுவாரஸ்யமா விஷயம் சொல்றாங்க, ஏன் அவங்க வீட்டுல என்ன இருந்தது தெரியுமான்னு சொல்லி அவங்களோட கஷ்டத்தையும் இங்க ஷேர் பண்ணாங்களே. ஸோ வரக்கூடிய நபர்கள் கெட்ட விஷயங்கள் வீட்டுல பேசாம இருந்து அவங்க வாயை கட்டுவதற்காகவும், நல்ல விஷயங்களை, அதாவது அவங்க மூலியமா நமக்கு இன்கம் சோர்ஸ், அதாவது நான் ஒருத்தவங்களோட இவன் வாயை வச்சு பொழைச்சிருவான், வாய் உள்ள புள்ள இவன் பொழைச்சுப்பான்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த வாய் உள்ள புள்ளைய நம்மளை மாத்துவதற்கும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள மாத்துவதற்கும் உங்களோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் பணத்தை சேர்ப்பதற்கும் இந்த தவளை குபேரர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு.
டைரக்ஷன் இருக்கா ஜி?
இதை வந்து நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வைக்கலாம்க்கா. ஆனா இந்த தவளையோட கண்ணு எந்த சூழ்நிலையும் கிச்சனை பார்க்க கூடாது, பெட்ரூமை பார்க்க கூடாது, பார்க்க
ஓ, கிச்சனையும் பெட்ரூமையும் பார்க்காம நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வச்சிடலாம்.
வைக்கலாம். இப்போ இதை வைக்கும் பொழுது இப்போ அங்க இருக்கிறவங்க வராங்க, இவரை பாக்குறாங்கன்னா அவங்க வசிக்கிறக்கப்பட்டு அந்த வீட்டுல அவங்களுக்கு இன்கம் சோர்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு ஃபர்னிச்சர் கடை அந்த வீட்டுல இருக்கிற நபர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வீட்டுக்கு ஒருத்தர் தெரிஞ்சவரா வராரு, அவங்க இதோட இடத்துல பேசுறாங்க, எனக்கு ஃபர்னிச்சர் தேவை, ஏ நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அவங்க நம்பர் தரேன், அவங்க கிட்ட வந்து ஃபர்னிச்சர் வாங்கி, இப்படி ஷேர் பண்ணக்கூடிய ஆற்றலை இது கொடுத்துரும்.
ஓகே,
அவங்க வாய் வந்து எந்த நேரமும் நம்மளை பத்தியே பேசும், நல்ல விதமா பணத்தை கொடுக்கறதுக்காக அதுக்கான மந்திரத்தை உபதேசம் பண்ணி தான் நம்ம இது பண்ணியிருக்கோம்.
பேசிட்டு இருக்கோம்.
ரொம்ப வீரியம்.
அதுவும் லக்ஷ்மி குபேர பூஜையில தீபாவளி அன்று வைத்து பூஜிக்கப்பட்ட குபேரர் இந்த தவளை குபேரர் இல்லையா?
ஆமாக்கா, இந்த தவளை குபேரருக்கு அவ்வளோ சிறப்பம்சங்கள் உண்டு. என்னங்க பார்க்கறதுக்கு நார்மலா இருக்கு, இது இதுவே கிடையாது அப்படின்னு கேட்டாலும் ஒவ்வொரு பொருளையுமே இறைவன் இருக்கான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சாணத்துல இருந்து தங்கம் வரைக்கும் எதுல வேணாலும் இறைவனை பிடிக்கலாம். ஸோ அதே போல இந்த குபேரன் வந்து நம்மளோட திஷ்டி தோஷத்தை போக்குறதுக்கும், நம்மளோட வாஸ்து குறைகளை சரி பண்றதுக்கும், நம்மளோட வாய் நெகட்டிவா போய் நம்ம லாஸ் ஆகாம நம்ம வாய் பாசிட்டிவா போய் நமக்கு கெயின் ஆகிறதுக்கும், நம்ம வீட்டுக்குள்ள வரவங்களோட வாய்களை நெகட்டிவா பேசாம தடுக்கிறதுக்கும், பாசிட்டிவா நம்மளை பத்தி வெளியில பேசி இன்கம் சோர்ஸை ஈர்த்துட்டு வந்து கொடுக்கறதுக்கும் தான் இந்த தவளை குபேரன்.
பேசுறதுக்கும்.
ஸோ இதே மாதிரி தான் நம்ம யானை குபேரன் கொடுத்தோம், நிறைய பேர் வாங்கி நிறைய ரிவ்யூ சொன்னாங்க.
ஆமா ஆமா,
இதே மாதிரி தான் இந்த தவளை குபேரருங்க. ஸோ இந்த தவளை குபேரரை பூஜை பண்ணதை நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க. நம்ம கோவில்ல புவனேஸ்வரி அம்பாள் இடத்துல தீபாவளி திருநாள் அன்னைக்கு நம்ம கரெக்டா பூஜை பண்ணியிருக்கோம். ஸோ இதே பூஜை பண்ண இந்த தவளை குபேரர் சிலது தான் இருக்கு, ஏன்னா நிறைய எல்லாம் கிடையாதுங்க.
கம்மி தான்.
இதுக்கப்புறமேட்டு நாங்க ஸ்டாக் வர வச்சு மறுபடியும் அடுத்த வருஷம் தான் பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த தவளை குபேரர் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.
செவன் ஃபார்ட்டி இந்த தவள குபேரர் யாருக்கெல்லாம் வேணுமோ எழுநூத்தி நாற்பது ரூபாய் மதிப்புள்ள பூஜை செய்யப்பட்ட பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த தவளை குபேரர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.